நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர் சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகையை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஓடிக்க முடியாதுன்னு அவையார் சொல்லல ஏன்டா கூட்டிக்கிறேன்

உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன் அவரும் மெட்ராஸ்ல வண்டி எழுதிட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான் எங்க இருக்காரு இவன் தான் ஏதோ சதி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி தாவர் அண்ணி அண்ணி நீங்க தான் அண்ணி என்னை காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் எதை என் வாழ்க்கைங்கிற விளக்கார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்தேன் மறுபடியும் இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இது ஒத்துக்கல நான் பண்ண மாட்டேன் இப்போ அப்படியே தான் இருக்கேன் நான் கிடைக்கலைடா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுறது கூட நீயே உன் கையால என்ன கொன்னுடு

பெரிய <cavalong>

雨.. differences.. ஐயா usion.. suspense.. τοig.. haiик..

நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது கிடையாது முருங்காக்காய் படுத்துக்கிறேங்க பகலெல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சு துணி போட்டுக்கிட்டு கால அமுக்கு முருங்கமுக்கு ஐயோங்களா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல

कम

எங்க போயிருப்பாவே ஐயோ கரவுளி என்னது ஐயப்பு சாமி கோயில் புடுந்து சிவபருமான் வர்ராரு சாமி குள்ளே அக்குல் மால் நடக்குதுரோ பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா

நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் தீபாராதே பசிக்கிறது படி இளங்குறேன் பகவான் படி அழந்துட்ட கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறா பறந்துட்டேன்

Are you from America? Uh yeah. Which part? Uh see sir, no, part as America it's the place we uh what's your qualification? Uh yeah, as a qualification if it make notes based it's a qualification. Uh baby in India it's sort of fall or is a make it so it is. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்க நான் வந்து உங்களை லபக்கம் பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் தமிழர் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏ வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பார்த்தேன் இந்த மாதிரி ஒரு வக்கீல் எட்டை மாட்டிவிட்டேன் எப்படி முடிக்கான்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டில உங்களை மாதிரியே ஒரு ஆள் தலைக்கு தலைப்பாவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஐயாயா காசு பாசியா ஐஜி கலங்கிட்டு ஐயோ ஐயா எனக்கு அழகு தானே பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்கறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான்னு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா